வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் பன்றி மற்றும் நாய் சின்னங்கள் பட்டியலிலிருந்து நீக்கம். ரணில் விக்ரமசிங்கவிற்கு சஜித்தோ அல்லது நாமலோ சவாலானவர்கள் அல்லர், ருவான் விஜயவர்தன கருத்து. போராட்டக்காரர்களுக்காகவே நாமல் ராஜபக்சவை களமிறக்கினோம், மஹிந்த ராஜபக்ஷ கருத்து. வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவு ஸ்தாபிக்கப்பட வேண்டும், வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்புரை. மருந்தகத்தில் மரணச்சடங்கு நடத்தியது சுகாதார சீர்கேடு, மருந்தகத்தின் செயற்பாடுகளை நிறுத்த நீதிமன்ற கட்டளை. டிஜிட்டல் திரைகளால் சிறார்களின் மூளை பாதிப்பு, வைத்தியர்கள் எச்சரிக்கை. நல்லூரில் அமைக்கப்பட்ட வீதி தடைகள், பக்தர்கள் அதிருப்தி. மன்னார் இளந்தாய் சிந்துவின் மரணம், முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும், சுகாதாரத்துறை அமைச்சர் கருத்து. இலங்கையின் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதால் நீண்ட வாக்குச்சீட்டுகளில் சாத்தியமான சிக்கல்கள் குறித்து கவலைகளை எழுப்பியுள்ளார். வாக்குச்சீட்டுகளை அச்சிட பயன்படுத்தப்படுகின்ற இயந்திரங்களுக்கு நீளத்தின் அடிப்படையில் வரம்பு இருப்பதாக ரட்நாயக்க விளக்கமளித்துள்ளார். இந்த வரம்பை மீறினால் வாக்குச்சீட்டின் வடிவம் மாற்றப்பட வேண்டும். இது தேர்தல் செயற்பாட்டின் போது குறிப்பிடத்தக்க நடைமுறை சவால்களுக்கு வழிவகுக்கும். வாக்குச்சீட்டு நீண்டதாக இருந்தால் அது பல நடைமுறை சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். ஒவ்வொரு வாக்காளரும் வாக்குச்சாவடிகளுக்குள் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் ரட்நாயக்க கூறினார். உறுதிப்படுத்தப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஏற்கனவே 24 எட்டியுள்ள நிலையில் இறுதி வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இன்னும் ஒரு வாரமே உள்ளது. வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் தேர்தல் செயற்பாட்டில் தளவாட மற்றும் நிதி நெருக்கடி குறிப்பிடத்தக்கதாக இருக்கலாம். இது தாமதம் மற்றும் செலவுகள் அதிகரிக்க வழிவகுக்கும் என்று அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். சுயேட்சையாக ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற சின்னங்களின் பட்டியலில் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய மற்றும் மத உணர்வை புண்படுத்தும் சின்னங்களையும் தேர்தல்கள் ஆணைக்குழு நீக்கியுள்ளது. அதன்படி பன்றி மற்றும் நாய் ஆகிய 2 சின்னங்கள் நீக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு ஆதரவளிக்க ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டத்தின் போது இது தொடர்பான தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் கூட்டணி மக்களை திசை திருப்புவதற்காக அரங்கேற்றப்பட்டதாகும். அதனால் அந்த கூட்டணி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு எந்த சவாலும் இல்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. சமரசிங்க தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி தேர்தலை முன்னிட்டு கூட்டணி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த கூட்டணியில் நாடாளுமன்றில் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவளித்து வருகின்ற உறுப்பினர்களை தவிர புதியவர்கள் யாரும் இணையவில்லை. ரணில் விக்ரமசிங்கவின் பக்கம் மக்கள் ஒன்று கூடி வருவதை திசை திருப்பும் நோக்கிலே இந்த கூட்டணி நாடகம் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு ஒருபோதும் சவாலாகப் போவதில்லை. அதே நேரம் அந்த கூட்டணியில் இருக்கின்றவர்கள் எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வார்கள். ஆனால் இந்த தேர்தலில் நாட்டை கட்டியெழுப்பும் நோக்கில் போட்டியிடுகின்ற வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதா அல்லது நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்து வருகின்ற வேட்பாளர்களை ஆதரிப்பதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மொட்டு கட்சிக்கு வாக்களித்த கிராமத்தில் உள்ள பலர் இன்று ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்கின்றார்கள். அதனாலேயே மொட்டைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று ஜனாதிபதியை சுற்றி குவிந்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு சஜித்தோ அல்லது நாமலோ சவாலானவர்கள் அல்ல என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். நிலையான நாட்டை கட்டியெழுப்புவதற்கு ரணில் விக்ரமசிங்கவுடன் கைகோர்க்குமாறு ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கு மீண்டும் அழைப்பு விடுப்பதாகவும் பிரதி தலைவர் கூறினார். ஒன்றிணைந்து வெற்றி பெறுவோம் என்ற துணைப்பொருளில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இன்றைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் பிரமாண்டமான கட்சியை வைத்து மாபெரும் கூட்டணி உருவாகும் என்று சொன்னாலும் அவர்களை சுற்றி முன்னாள் ஆட்கள் குவிந்துள்ளார்கள். தேர்தல் அனல் பறக்கும் கூட்டணியில் இருக்கின்ற பலர் எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பார்கள் என்பது உறுதியாக உள்ளது. நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்காக கடந்த 2 வருடங்களாக மொட்டு அணியினர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கிய ஆதரவிற்கு நன்றி தெரிவிக்கின்றோம். நாமல் ராஜபக்ஷ இளைஞனாக இன்று ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். இன்று கீழ்மட்ட மக்கள் எப்படி நினைக்கின்றார்கள் என்பதை நாமல் ராஜபக்ஷ தெரிந்து கொள்ள வேண்டும். மொட்டுவிற்கு வாக்களித்த கிராமத்தில் உள்ள பலர் இன்று ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்கின்றார்கள். அதனாலேயே மொட்டைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று ஜனாதிபதியை சுற்றி குவிந்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு சஜித்தோ அல்லது நாமலோ சவாலானவர்கள் அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். அரகலயக்காரர்கள் இளம் தலைவரையே கோரினார்கள். அந்த இளம் தலைவரை நாம் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கியுள்ளோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாமல் ராஜபக்ஷ பலமான வேட்பாளர். எனது அரசியல் அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு சொல்கின்றேன். தேர்தலில் அவர் நிச்சயம் வெற்றி பெறுவார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து சென்றவர்களை மீள வருமாறு அழைப்பு விடுக்கின்றேன். அவர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. அரகலயக்காரர்கள் இளம் தலைவர்களை கோரினர். அந்த தலைவரை நாம் வழங்கியுள்ளோம். எனவே இளைஞர்கள் ஒத்துழைப்புடன் செயற்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவை ஸ்தாபிக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles மாகாண சுகாதார நிர்வாக அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாண சுகாதாரத்துறை தொடர்பான விசேட கலந்துரையாடல் மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸின் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண சுகாதார நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதன்போது வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அவசர சிகிச்சை பிரிவை ஸ்தாபிக்குமாறு மாகாண சுகாதார நிர்வாக அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்த ஆளுநர் அந்த பிரிவிற்கான ஆளணியை நியமித்து உரிய பயிற்சிகளை வழங்குமாறு ஆலோசனை வழங்கினார். அத்துடன் வைத்தியசாலைகளை ஒருங்கிணைப்பதற்கான தரவு பொறிமுறையொன்றை விரைவில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கூறினார். சுகாதாரத்துறைக்கு தேவையான ஆளணி வள பற்றாக்குறை தேவைப்பாடுகள் தொடர்பான அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்குமாறு மாகாண சுகாதார பணிப்பாளருக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். மன்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இளம் தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இந்த விடயத்தில் ஏதாவது தவறுகள் இடம்பெற்றிருந்தால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற மருத்துவ திருத்தச் சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், மன்னர் வைத்தியசாலையில் இடம்பெற்ற மரியராஜ் சிந்துஜாவின் மரணம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மரணம் குறித்து துரிதகரமான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதன்பொழுது எழுந்து பதிலளித்த சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன, இந்த விடயம் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பான விசாரணை அறிக்கை இதுவரை ஆராயவில்லை. குறித்த விடயத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் இது தொடர்பில் நிச்சயமாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்போம். இதேவேளை நாட்டில் நோயாளர்களை பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காகவே புதிய சட்டமூலம் ஒன்றை முன்வைத்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் அமைந்துள்ள மருந்தகம் ஒன்றில் மரணச்சடங்கு இடம்பெற்ற நிலையில் சமுதாயத்தின் பொது சுகாதாரத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் ஊறு ஏற்பட்டிருப்பதாக மன்று கருதி அங்குள்ள பொருட்களை அகற்ற வேண்டிய தேவை இருப்பதால் அகற்றும் வரை மருந்தகத்தின் செயற்பாடுகளை நடத்துமாறு யாழ் நீதவான் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளது. யாழ் பலாலி வீதியில் அமைந்துள்ள மருந்தகத்தில் அண்மையில் மரணச்சடங்கு இடம்பெற்றதாக தெரிவித்து பொதுமகனால் ஆதாரங்களுடன் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நேற்றைய தினம் யாழ் நீதவான் நீதிமன்றில் வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேற்படி கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. சிரியாவில் வீட்டு வேலை செய்யும் இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவர் கடுமையான சித்திரவதைகளுக்கு உள்ளாகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குருநாகல் தம்பதனிய பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய திருமணமாகாத துஷாரிகா ஹல்கேதர் என்ற பெண்ணை இந்த சித்திரவதைகளுக்கு உள்ளாகியுள்ளார். குறித்த பெண் பணிபுரியும் வீட்டின் உரிமையாளர்கள் அவர் மீது கொடூரமான தாக்குதல்களை மேற்கொள்வதுடன் பாலியல் ரீதியான தொந்தரவுகளை அளிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடம் மற்றும் 9 மாதங்களுக்கு முன் வீட்டு வேலைக்காக துபாய் நகருக்கு சென்ற அவர் அங்கு வீடு ஒன்றில் பாதுகாப்பாக இருந்துள்ளார். எனினும் அந்த வீட்டு உரிமையாளர்கள் வேறு நாட்டிற்கு சென்றமையால் இலங்கை செல்வதற்கான விமான டிக்கெட்டை துஷாரிகாவிடம் கொடுத்து அவரை வேலைவாய்ப்பு நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளனர். விமான டிக்கெட் கையில் இருந்தபோது குறித்த வேலைவாய்ப்பு நிறுவனம் அவரை சிரியாவில் உள்ள வீடு ஒன்றில் உரிமையாளர்களிடம் விற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. தற்போது சிரியாவில் உள்ள வீடு ஒன்றில் பணிப்பெண்ணாக பணிபுரிந்து வருகின்ற இவர் கடும் சித்திரவதைகளுக்கு மத்தியில் பல மாதங்களாக சம்பளமின்றி வேலை செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் தன்னை தாய்நாட்டிற்கு அழைத்து வருமாறு இலங்கை அரசாங்கத்திடம் துஷாரிகா கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்றைய தினம் ஆரம்பமாக உள்ள நிலையில் ஆலயத்திற்கு முன்பாக உள்ள பருத்தித்துறை வீதியில் அமைக்கப்பட்ட வீதி தடை தொடர்பில் மக்கள் பெரும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் தனது கவனத்தை செலுத்தியுள்ளது. இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் மாவட்ட இணைப்பாளர் கனகராஜ் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், யாழ் மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட பருத்தித்துறை வீதியின் யாழ்ப்பாண மாநகர சபையினால் பொதுமக்களுக்கு உயிராபத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள பாதை தடை தொடர்பில் பல தரப்பினராலும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட முறைப்பாடு தொடர்பிலேயே இந்த ஆணைக்குழுவினால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இன்று கோவில் வீதியில் அமைந்துள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்திற்கு சமூகம் அளிக்குமாறு யாழ்ப்பாண மாநகர சபையின் ஆணையாளர் மற்றும் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் திரைகளை பயன்படுத்துகின்ற 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை அனுமதிப்பதானது பொருத்தமற்றது என்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் விசேட வைத்திய நிபுணர் இனோகா விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். டிஜிட்டல் திரைகளை பயன்படுத்துவதனால் சிறுவர்களின் மூளை வளர்ச்சி வீதம் பாதிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். பெரும்பாலான பெற்றோர் அதிக வேலை பளுவுக்கு மத்தியில் தங்களது நேரத்தை செலவிடுகின்றனர். தங்களது வேலைகளை இலகுவாக முன்னெடுப்பதற்காக அவர்கள் தங்களது குழந்தைகளிடம் கையடக்க தொலைபேசிகளை வழங்குகின்றார்கள். குழந்தைகள் தொடர்ந்தும் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்துகின்ற போது அவர்களின் மனநிலையில் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். எனவே பெற்றோர்கள் குழந்தைகளை கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட டிஜிட்டல் திரைகளை பயன்பாட்டிலிருந்து இயலுமான வரையில் தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் விசேட வைத்திய நிபுணர் இனோகா விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.